Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். அறிமுக இயக்குனர் நிதின் விமுபதி இயக்கத்தில் நாய் முக்கிய வேடத்திலும் மற்றும் விஜயின் அப்பா S A. Chandrasekhar, Sathyan, Balaji Sakthivel, George Mariyan நடித்து வெளிவந்திருக்கும் படம் கூரன். விலங்குகளை மையப்படுத்தி எடுக்கப்பட்ட பல படங்கள் தமிழ் ரசிகர்களிடம் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. அந்த வகையில் ஒரு நாய் தனக்கு நியாயம் கிடைக்க காவல் நிலையம் சென்று பின்பு நீதிமன்றம் சென்று போராடுவதாக வித்தியாசமாக படைக்கப்பட்டுள்ளது திரைக்கதை. மனிதர்களுக்கு சட்ட உரிமைக்காக போராடுவது போய் ஒரு நாய்க்கான சட்ட உரிமை போராட்டமே கூரன் படம். தனது குட்டி நாயுடன் சாலையில் செல்லும்போது குடிகாரன் ஒருவன் தனது காரை ஏற்றி குட்டி நாயை கொன்று எகத்தாளமாக சிரிக்கிறான். தாய் நாய் அந்த விஷயத்தை எப்படி டீல் செய்து நியாயம் பெற முடிந்ததா அதனால் என்பதை வித்தியாசமாக கொடுத்திருக்கிறார் இயக்குனர். நாய் வந்து கோர்ட்டில் வாதாடுவது, நாய் பாஷைக்கு டிரான்ஸ்லேட்டர் ஒருவர் அர்த்தம் சொல்வதெல்லாம் தமிழ் சினிமாவுக்கு புதிது. இதெல்லாம் எப்படி நடக்கும் என்று ஒரு அவநம்பிக்கை ரசிகன் மனதில் இருந்தாலும் அந்த உணர்வுக்காகவே நாய்க்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்று படம் பார்க்கும் ஒவ்வொருவரும் தங்கள் மனதில் நினைத்து கொள்ளும் வகையில் நெஞ்சில் ஈரத்தை வரவழைக்கும் விதத்தில் கூரன் படம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.